கிறிஸ்தவ சபைகளுக்கு இந்து அமைப்புகளின் மூலம் ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல்களுக்கு தீர்வு காண வேண்டும் என நீலகிரி மாவட்ட கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் நீலகிரி மாவட்ட கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு சார்பில் மனு அளித்தனர். இம்மனுவில் சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்தவர்கள் எல்லா மதத்தினரோடும் சகோதர உணர்வோடும் சமூக நல்லிணக்கத்தோடும் வாழ்ந்து வருகிறதாகவும், ஆனால் கடந்த சில காலங்களாகவே சில மதவாத அமைப்புகள் ஒன்றிணைந்து சிறுபான்மை கிறிஸ்தவ மக்களை தங்களுடைய வழிபாட்டு தலங்களை நடத்த விடாதபடி இடையூறு செய்து வருவதாகவும், இதனால் கிறிஸ்தவ மக்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி வருவதாக கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
நீலகிரி மாவட்ட கிறிஸ்துவ சபைகளின் கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடத்தில் ஒரு விண்ணப்பத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணப்பத்தினுடைய முகாந்திரம் என்னென்று சொன்னால், கடந்த சில நாட்களாக கிறிஸ்துவ மக்களுக்கு, சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்தவர்களுக்கு இந்துத்துவ அமைப்புகளின் மூலமாக மிகப்பெரிய அச்சுறுத்தலும், அவர்களுடைய ஆராதனைகளை தடை செய்வதும், அவர்களுக்கு விரோதமாய் பேசுவதும், அவர்கள் மேலே பொய் வழக்குகளை போட்டு அந்த போதகர்களை வீணான அவர்களுடைய ஆராதனைகளை கெடுக்கவும், அவர்களுடைய காரியங்களை தடை செய்து அவர்களுக்கு மன உளைச்சல் உண்டாக்கும்படியாக நடந்து கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட இந்த அமைப்புகளுடைய செயல்பாடுகளை கண்டித்தும், இப்படி செய்கிற காரியங்களை இந்த கிறிஸ்துவ மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற இந்த காரியத்தை குறித்து மாவட்ட ஆட்சியரிடத்தில் விண்ணப்பம் அளித்து இதற்கு விரைவாக நடவடிக்கை எடுக்கும்படியாக அவரிடத்தில் விண்ணப்பத்தை கொடுத்திருக்கிறோம். அதன்படியாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும்படியாக நாங்கள் உடனடியாக அந்த நிர்வாகத்தினிடத்தில் சொல்லி, காவல்துறையும் சொல்லி இதை நடவடிக்கை எடுக்கிறோம் என்று ஒரு உறுதி அளித்ததனால அந்த நம்பிக்கையின்படியாக நாங்கள் கலைந்து சொல்லுகிறோம். இது நிச்சயமா சீக்கிரத்தில் இப்படிப்பட்ட இந்த அமைப்புகள் மூலமா ஏற்படுகிற பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் எங்களுக்கு மிக விரைவில் பதிலளித்து எங்கள் மக்களுடைய பாதுகாப்பை அரசமைப்பு சட்டத்தின் 25இன் படியாக மத சுதந்திரத்தை பாதுகாப்போம் என்ற ஒரு நம்பிக்கையோடு கடந்து போகிறோம். நன்றி, வணக்கம்.